அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honorary Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Dearness relief for pension on re-employment. முப்படை வீரர்கள் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் மறு வேலைவாய்ப்பு கிடைத்து பணியாற்றும் போது அவர்களுக்கு கிடைத்து வரும் ஓய்வூதியத்தில் டியர்னஸ் ரிலீஃப் கிடைப்பது பற்றி மத்திய அரசு ஆணைகள், பிசிடிஏ சர்க்குலர் என்பது உள்ளன. இப்போது பர்ஸ் அமல்படுத்தப்பட்ட பின்பு பார்சிலும் ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் என்பது உள்ளது. அதை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் வருடாந்திர வாழ்க்கை சான்றிதழ் சமர்ப்பிக்கும் போது ரீஎம்ப்ளாய்டு பென்ஷனர்ஸ் அவர்களது வாழ்க்கை சான்றிதழ் சமர்ப்பிக்கும் போது ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆன பின்பும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியத்திற்கு டியர்னஸ் ரிலீஃப் கிடைப்பதற்கு தகுதி இருந்தும் அவர்கள் வாழ்க்கை சான்றிதழ் சமர்ப்பிக்கும் போது ரீ எம்ப்ளாய்மெண்ட் என்பதை எஸ் என்று கிளிக் செய்து சமர்ப்பித்து விட்டால் அவர்கள் ஸ்பார்ஸில் ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில் என்பதை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்காமல் இருந்தால் அவர்களுக்கு ஸ்பார்ஸ் அவர்களுக்கு கிடைத்து வரும் அந்த ஓய்வூதியத்திற்கான டியர்னஸ் ரிலீஃபை நிறுத்தம் செய்து விடுகிறது. இதற்கு உதாரணமும் உண்டு. அப்படி நிறுத்தம் செய்யும் போது ஸ்பார்ஸில் அவரவர்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு பயன்படுத்தி அவர்களுக்கு ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆன பின்பு அவர்களுக்கு கிடைத்துள்ள அந்த எம்ப்ளாய்மெண்ட்டினுடைய ஆர்டர்ஸ் மற்றும் ஊதிய விவரங்கள் பற்றி ஸ்பார்ஸில் அந்த விவரங்களை பூர்த்தி செய்து சரியான முறையில் சமர்ப்பிப்பு செய்தால்தான் அவர்களுக்கு அந்த ஓய்வூதியத்திற்கான டியர்னஸ் ரிலீஃப் என்பது கிடைக்கும். இந்த வீடியோவை பொறுத்தவரையில் டியர்னஸ் ரிலீஃப் ரீஎம்ப்ளாய்மெண்ட் பென்ஷனர்களுக்கு கிடைக்குமா, கிடைக்காதா, அதனுடைய அரசு ஆணைகள் என்ன, பிசிடிஏ சுற்றறிக்கை என்ன, இதை சரியான முறையில் சமர்ப்பிப்பதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, எப்படி சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Dearness relief entitlement for pension on re-employment, இது பற்றி தான் என்ன கவர்மெண்ட் ஆர்டர்ஸ், பிசிடிஏ சர்க்குலர், அதாவது கிளாரிஃபிகேஷன் கொடுத்துள்ளார்கள். கவர்மெண்ட் ஆர்டர் என்ன, அதன்படி என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், எடுக்கப்படாத காரணத்தினால் அதற்கான clarifications, documents requirement, re-employment details submission in SPARSH, awareness to service personnel oblique veterans, இது பற்றி தான் டீட்டெயில்ஸாக ஒரு video. Government orders and P C D A clarification by circular number one six five. இதில் வந்து இந்த சர்க்குலர் நம்பர் ஒன் சிக்ஸ் ஃபைவ்ல ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஏன் கிளாரிஃபிகேஷன் கேட்டாச்சுன்னா, கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் இருக்குது.
Ministry of Personnel Public Grievances and Pension அதாவது Department of Pension and Pension Personnel Pensioner Welfare letter வந்து ஆகஸ்ட் டூ தௌசண்ட் அதாவது அப்புறம் வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் இருக்குது அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் லெட்டர் இருக்குது இதுக்கு அப்படி இருந்தும் அதை சரியான முறையில் அந்த டியர்னஸ் ரிலீஃப் பற்றி நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால அவங்க ஒரு PCDA circular one six five வாயிலாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க அதுதான் இது இதில் ஃபஸ்ட்டு அந்த ரூலிங்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டாச்சுன்னா in case of re-employment pensioner who hold Group A post or post of the rank of commissioned officers at the time of their re-employment will not be entitled to any dearness relief on pension on the fact that அதில் காரணம் சொல்லியிருக்கிறாங்க குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ் அல்லது கமிஷன்ட் ஆஃபீஸர்ஸ் ஆர்மடு ஃபோர்ஸஸ் இருந்து ரிட்டையர்ட் ஆகி ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆயாச்சுன்னா அவங்களுக்கு டியர்னஸ் ரிலீஃப் வந்து கிடைக்காது இதற்கு காரணங்கள் Certain portion of pension is taken into account and is not entirely ignored அதில் வந்து அந்த ரீ இருந்தாலும் ரீஎம்ப்ளாய்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பென்ஷன் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது தகுதி இருக்குது The pay in the post of re-employment is not required to be fixed at the minimum of the scale in all cases. அவங்களுக்கு வந்து Group A and commissioner officers அவங்க ரிட்டையர்ட் ஆகி ரீஎம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கும் போது அவங்க மினிமம் ஸ்கேலில் அவங்களுக்கு ரீஎம்ப்ளாய்மெண்ட்டில் பே ஃபிக்ஸ் பண்ணுற தேவை கிடையாது லாஸ்ட்லி தான் அது ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஒன்று அதில் தான் கிளியராக சொல்லியிருக்கிறாங்க Dearness allowance at the rate applicable from time to time is also admissible on the pay fixed for re-employment dearness reliefs வந்து அது ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆனதுக்கப்புறம் time to time D A dearness reliefs fix ஆகுது அது அவங்களுக்கு அந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட்டுக்கு கண்டினியூவாக கிடைக்கும் ஆனால் பென்ஷனுக்கு கிடைக்காதுங்கிறதான் ஏன்னு கேட்டாச்சுன்னா அவங்களுக்கு வந்து பென்ஷன் வந்து மினிமம் ஃபிட்மெண்ட் டேபிள் ஆகிறது கிடையாது மேக்ஸ் அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குதோ அதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி அவங்களுடைய பாலிசி இது நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு கேட்டாச்சுன்னா இது ஒரு importance The entire pension admissible to be ignored in the case of civilian pensioner who held post below A and those ex-servicemen இந்த குரூப் ஏ அல்லது எக்ஸர்வீஸ்மேனாக இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த டியர்னஸ் ரிலீஃப் என்பது கிடைக்கும் அது ஏன்னு கேட்டாச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரீஎம்ப்ளாய்மெண்ட்டில் பே ஃபிக்சேஷன் ஆகிறது மினிமம் ஸ்கேலில் அவங்களுக்கு ஃபிக்சேஷன் ஆகிறது pay scale of the post in which they are re-employed. Such civilians pensioner will consequently be entitled to dearness reliefs on their pension at the rates applicable from time to time. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த டியர்னஸ் ரிலீஃபும் அந்த பென்ஷனுக்கும் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதான் நெக்ஸ்ட் வந்து பர்டிகுலரி எக்ஸர்வீஸ்மேனுக்கு the ex-serviceman Who retired before attaining the age of fifty-five years and re-employment thereafter and their pay fixed at the highest stage because of advance increment and no production of the last pay draw is being given, the pay should be treated as a fixed at a minimum only for the purpose of ignoring the entire pension and allowing dearness relief on pension. அவங்கள வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் இயர்ஸ்க்கு உள்ள அவங்க ரிட்டையர்ட் ஆகி எக்ஸர்வீஸ்மேன் வந்து ரீஎம்ப்ளாய்மெண்ட் கிடைச்சி அவங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் இன்க்ரிமெண்ட் ஹையர் ஸ்டேஜில் கொடுத்தாலும் அது வந்து அவங்களுக்கு வந்து பே ப்ரொடக்ஷன் அவங்க லாஸ்ட்டில் என்ன பே வாங்கினாங்களோ அந்த பே கொடுக்காம இருந்து அதுக்கு குறைவாக இருந்திருந்தால் மினிமம் மற்றும் அந்த மினிமம் ஸ்கேலில் ஃபிக்ஸ் ஆகி இருந்தால் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பென்ஷனுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த டியர்னஸ் ரிலீஃப் உண்டு என்கிறத தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு? எக்ஸர்வீஸ்மேன். நெக்ஸ்ட் வந்து importantly disability element is part of disability pension. Therefore position explained at A and B will also apply for regulating dearness relief on disability. Disability pension armed force வந்து ரிட்டையர்ட் ஆகி வர்றப்ப அவங்களுக்கு டிசபிலிட்டி பென்ஷனும் கிடைக்கும், ஆஃபீஸர்ஸ்க்கும் கிடைக்கும், கமிஷன் ஆஃபீஸர்ஸ்க்கும், அதே மாதிரி ஜேசிஎஸ் ஓவர் அண்ட் ஈக்குவலண்ட்டுக்கும் கிடைக்கும். இந்த ரே முதல்ல என்ன அந்த பாலிசி சொன்னோமோ அதன்படி தான் அந்த டிசபிலிட்டி எலிமெண்ட் அந்த இந்த டிசபிலிட்டி எலிமெண்ட்டுக்கும் அது பொருந்தும்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா disability element is part of the disability pension அப்படிங்கிறதுனால. Lastly the family pension. Family பென்ஷனருக்கு அதே ரூலிங் தான். ஃபேமிலி பென்ஷனர் யாராக இருந்தாலும் அந்த கேட்டகரி பிரகாரம் ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆச்சுன்னா இந்த அப்ளிகபிலிட்டி எப்படி அந்த ஆஃபீஸர்ஸை அந்த கீழே உள்ள அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. The family pension is received by the eligible central government employees armed forces personnel is any case not taken into account in determining the pay on employment. Therefore, dearness relief at the rates applicable from time to time shall be admissible on their family pension. Family pensioners அதாவது அவங்க ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆயிருந்தாலும் அவங்களுக்கு அந்த டிஏ கிடைக்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்குங்கிறது வந்து கிளியராக இதில் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் ஒரு முக்கியமான அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய Ministry of Pension and Personnel Welfare, அதாவது டிபார்ட் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், அது பிசிடிஏ சர்க்கிளுடைய கிளாரிஃபிகேஷன் பற்றி இப்போ சொன்னோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு importance message, annual digital life certificate with yes or no declaration for reemployment. இப்போ வந்து நம்ம வருஷம் வருஷம் ஆனுவல் லைஃப் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணுறோம். அதுலேயும் ஒரு கொஸ்டினர் இருக்கும், ரீஎம்ப்ளாய்டு எஸ் ஆர் நோ. இப்போ வந்து ரீஎம்ப்ளாய்டு பென்ஷனர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து பிலோ ஆஃபீஸர்ஸ் ரேங்க், அதாவது ஜேசிஓஸ் அவர்களுக்கு அவங்களுக்கு மினிமம் ஸ்கேலில் ஃபிக்ஸ் ஆகி ரீஎம்ப்ளாய் ஆகி இருந்து பென்ஷன் வாங்குறாங்க, பேயும் வாங்குறாங்கன்னா அவங்க ரீஎம்ப்ளாய்மெண்ட் அந்த டீட்டெயில்ஸை வந்து அவங்க வந்து சரியான முறையில் சப்மிட் பண்ணலை அப்படின்னா எங்கள் பிசிடிஏ பர்ஸ் வெப் அந்த போர்ட்டலில் போய் சப்மிட் பண்ணாமல் இருந்திருந்தால் இந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட்டை எஸ் பண்ணி அவங்க கிளிக் பண்ணியிருந்தா அவங்களுக்கு வந்து பிசிடிஏ பர்ஸ் வந்து அந்த பென்ஷனுக்கு கொடுக்கக்கூடிய டிஏவை அவங்க நிறுத்தம் செஞ்சுறாங்க. அதான் re-employed pensioner if yes for re-employment then stoppage of dearness relief. அப்புறம் procedure for submission of re-employment details in SPARSH to get D R if admissible. அதுக்கப்புறம் அவங்க அந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸில் பர்ஸில் போய் சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. இதுதான் ஸ்பர்ஸ் ப்ரொஃபைல். பர்ஸ் ப்ரொஃபைல்ஸில் my profile இதில் போயாச்சுன்னா அந்த பர்ஸ் போர்ட்டலில் அவங்க யூசர் ஐடி பாஸ்வேர்டு பயன்படுத்தி போயாச்சுன்னா my profile, அந்த மை ப்ரொஃபைலில் நீங்கள் கிளிக் பண்ணியாச்சுன்னா கீழே ரீஎம்ப்ளாய்மெண்ட், எம்ப்ளாய்மெண்ட், ரீஎம்ப்ளாய்மெண்ட் இது இதை கிளிக் பண்ணியாச்சுன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு வருது அந்த டீட்டெயில்ஸ், அந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். ரீஎம்ப்ளாய்மெண்ட், ரீஎம்ப்ளாய்மெண்ட்டில் எஸ் என்பதை அதை கிளிக் பண்ணியாச்சுன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் தான் ரீஎம்ப்ளாய்மெண்ட் எஸ், ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ். அந்த கிளிக் பண்ண உடனே கீழே ப்ரொசீடுங்கிறத வரும். இந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்குது, ரிப்போர்ட் டிஸ்சார்ஜ் டீல்ங்கிறது கேட்குது. இதை கிளிக் பண்ணியாச்சுன்னா ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்போ நம்ம நிறைக்க வேண்டியது வருது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆர்கனைசேஷன் டைப், ஆர்கனைசேஷன் டைப்பில் நமக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டாச்சுன்னா எந்தெந்த organisation, central government, central central public or state government company, இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆனவங்க அவங்களுக்கு தெரியும் எந்த கம் கவர்மெண்ட்டில் அவங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆகியிருக்காங்க அல்லது பப்ளிக் செக்டர் அண்டர் இருக்காங்க, அதன்படி அவங்க அதை செலக்ட் பண்ணணும். அப்புறம் ஆஃபீஸ் நேம், அதுலேயும் ஆஃபீஸ் நேம் இருக்குது. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் பல டிபார்ட்மெண்ட் இருக்குது. இன்கேஸ் ஆஃப் ரெவென்யூனா ரெவென்யூங்கிறத கிளிக் பண்ணணும். அது பண்ணதுக்கப்புறம் அந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஸ்டார்ட் டேட், எப்போ வந்து அவங்க ரீஎம்ப்ளாய்மெண்ட்டில் ஆயிடுச்சு, ஏன்னா அவங்களுக்கு ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிருக்கும், அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அதில் டேட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்போ அந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் ஸ்டா சேர்ந்தாங்க அப்படிங்கிற இது இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் ரீஎம்ப்ளாய்மெண்ட் எண்டு டேட்டுங்கிறது வந்து இப்போ இதில் கொடுக்க தேவையில்லை, ஏன்னு கேட்டாச்சுன்னா பணியில் இருக்கிறதுனால. அப்புறம் பே கமிஷன், இது முக்கியமானது. அதை செலக்ட் பண்ண உடனே பே கமிஷன் வரும் உங்களுக்கு. பே கமிஷனுங்க வந்து select fifth C P C, sixth C P C, seventh C P C. இப்போ நீங்கள் எந்த டைமில் வந்து நீங்கள் ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆனீங்களோ அதை கிளிக் பண்ணியாச்சுன்னா அது இனிஷியல் பே ஸ்கேல் ஆன் ரீஎம்ப்ளாய்மெண்ட்டில் அதில் வந்துடும் உங்களுக்கு என்னங்கிறது. அப்புறம் basic pay on initial re-employment, re-employment ஆகிறப்போ உங்களுக்கு என்ன பேசிக் பே இனிஷியலில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அதை பண்ணணும். அதுக்கப்புறம் அட்டாச் ரீஎம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட், இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னு கேட்டாச்சுன்னா உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கும், அந்த பே ஃபிக்சேஷன் பண்ணதும் அந்த உங்களுடைய ச எஸ்ஆர் இப்போ சிவில் எம்ப்ளாய்மெண்ட்டில் ஜாயின் பண்ணியாச்சுன்னா அவங்களும் மெயின் பண்ணுவாங்க, அதில் இருக்கும், அதெல்லாம் எழுதியிருப்பாங்க. இருந்தாலும் அந்த எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் எப்படி சப்மிட் பண்ணணும், ஏன்னா ஒரு எக்ஸர்வீஸ் மேனுக்கு இந்த மாதிரி ஏற்பட்டு அவங்களுடைய டிஏ நிறுத்தம் செய்யப்பட்டு அதுக்கு கொயரி அவங்க சர்வீஸ் ரிக்வஸ்ட் சப்மிட் பண்ணப்போ அவங்க பிசிடிஏலேருந்து ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தாங்க. அதை அக்செப்ட் பண்ணலை ஃபஸ்ட் அந்த ரிக்வஸ்ட்டை. ஏன்னு கேட்டாச்சுன்னா இந்த முறைப்படி அவங்களுடைய அந்த எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் வேணும் என்பது தான். இதுதான் first. Proper re-employment certificate has not been found attach. முதல்ல அந்த கிரிவியன்ஸ் கொடுத்துருந்தோம் செவன்டீன் அக்டோபருக்கு, அது சரியான முறையில் அந்த சர்டிஃபிகேட் இல்லாதனால அவங்க ஒரு re-employment certificate in which few points have been clearly mentioned. அதில் வந்து pay scale of the re-employment அதில் என்னங்கிறத கொடுக்கணும். Pay scale of the re-employment, pay fixed in re-employment Whether advance increment given or not, production of the last pay drawn of the defence service is given or not. இது எல்லாமே அந்த சர்டிஃபிகேட்டுக்குள்ளே எந்த ஆஃபீஸில் நீங்கள் ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆகிருக்கிறீங்களோ அந்த ஆஃபீஸில் இருந்து அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து நீங்கள் வந்து வாங்கி அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணணும். இதுதான் நாங்கள் அதுக்கு வந்ததுக்கப்புறம் ரீஎம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அவங்க வேலை சேர்ந்ததுனால அவங்கள்ட்ட scale of pay, pay fixed in re-employment, advance increment இல்லை, கிடைக்கல, இல்லை, production of last pay drawn defence service அது இல்லை, அவருக்கு என்ன லாஸ்ட் பே வாங்கியிருந்தார், இப்போ என்ன பே ஃபிக்ஸ் ஆகிருக்கு, அதையும் சேர்த்து அந்த சம்மந்தப்பட்ட ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த வாங்கி கொடுத்ததுனால அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாச்சுன்னா அவருக்கு வந்து இப்போது அது ஸ்டார்ட் அவங்களுக்கு டிஏ வந்து நிறுத்தப்பட்ட டிஎர்னஸ் ரிலீஃப்ஸ் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எவ்வளோ காலமாக அவங்களுக்கு நிறுத்தி வச்சுருந்ததோ அதுக்காக இப்போ அகைன் வந்து ஒரு கிரிவியன்ஸ் போட்டிருக்கிறோம். அந்த எத்தனை காலத்துக்கு அவங்க கொடுக்காம இருந்ததுனால அதுக்கு இதுதான் இந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட்ஸ் டீட்டெயில்ஸுங்கிறது வந்து திரும்ப பார்த்துக்கலாம். யார் வந்து சரியான முறையில் சப்மிட் பண்ணி இருக்கிறாங்களோ அவங்க திரும்ப அந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸை போய் நீங்கள் கிளிக் பண்ணி எஸ் பண்ணியாச்சுன்னா கீழே வரும் ரிப்போர்ட் ஆஃப் ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ். அதில் வந்து நீங்கள் என்னென்ன சப்மிட் பண்ணீங்க, என்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணீங்க எல்லாமே இருக்கும். அதில் ஒரு காலம் இருக்குது லாஸ்ட்டில் ஆக்ஷன் எடிட், அதை நீங்கள் கிளிக் பண்ணியாச்சுன்னா நம்ம என்னென்ன பண்ணோம் அதை எல்லாமே அந்த விவரம் அதுக்குள்ளே தெரியும். என்னைக்கு ரீஎம்ப்ளாய்மெண்ட்டில் சேர்ந்தீங்க, ஸ்டார்டிங், அப்புறம் என்ன ஸ்கேலு, அப்புறம் என்ன இனிஷியல் ஸ்கேலு எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் சப்மிட் பண்ணியாச்சுன்னா அந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து திரும்பவும் இது பார்த்துக்கலாம். இதுதான் இந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட்ஸ் டீட்டெயில்ஸை ஸ்பர்ஸில் எப்படி சப்மிட் பண்ணணுங்கிறது. ஏன்னு கேட்டாச்சுன்னா ஒரு சிலர் நேர்மையாக அவங்க லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்குறப்ப அவங்க ரீஎம்ப்ளாய்மெண்ட்டை எஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் அவங்க வந்து முதல்ல ஸ்பர்ஸில் வந்து அவங்களுடைய ரீஎம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸை சப்மிட் பண்ணாமல் இருக்கிறாங்க. அப்போ அந்த நிலையில் அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்க பென்ஷனில் கிடைக்கக்கூடிய டிஎன்எஸ்எல் நிறுத்தம் ஆகிடுது. அதனால் அவங்க இவ்வளோ நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் எல்லா எக்ஸர்வீஸ்மேன் ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆகியிருந்தால் அவங்களுக்கு மினிமம் ஸ்கேலில் தான் அந்த பாலிசியில் சொன்னபடி ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த ஸ்பர்ஸில் வந்து அவங்களுடைய டீட்டெயில்ஸை சப்மிட் பண்ண வேண்டியது அவசியம். அப்படின்னா தான் அவங்களுக்கு எந்த விதமான இந்த தவறுதலாகவும் அந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து லைஃப் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணுறப்ப ரீஎம் எம்ப்ளாய்மெண்ட் எஸ் பண்ணாலும் உங்களுக்கு அந்த நிறுத்தம் இருக்காது. ஒருவேளை யாரும் இது வரைக்கும் அவங்க பர்ஸில் வந்து சப்மிட் பண்ணாமல் இருந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து டிஏ நிறுத்தம் ஆகியிருந்தால் இந்த முறையில் நீங்கள் சப்மிட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டிஏ கிடைக்கும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஏன்னு கேட்டாச்சுன்னா ஒரு எக்ஸர்வீஸ் மேனு அவருக்கு வந்து அந்த நேர்மையாக அவர் ரீஎம்ப்ளாய்மெண்ட் அதை கிளிக் பண்ணதுனால அவருக்கு நிறுத்தம் ஆயிடுச்சு. நிறுத்தம் ஆனதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிரிவியன்ஸ் போட்டோம். அந்த கிரிவியன்ஸ் போட்டப்போ அவங்க அப்சர்வேஷன் தெரிவிச்சிருந்தாங்க, இந்த முறையாக சப்மிட் பண்ணுங்கன்னு. அந்தப்படி நாங்கள் சரியான முறையில் சப்மிட் பண்ணதுனால அதை ஏற்றுக்கிட்டு ஸ்பர்ஸ் வந்து அவங்களுக்கு டிஏ டிஎன்எஸ் ரிலீஃபை அவங்க பென்ஷனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இது எல்லாருமே பார்க்கணும். எக்ஸர்வீஸ்மேன் ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆகிருக்கிறவங்க ஆகாதவங்களும் பார்க்கணும். ஏன்னா மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அப்படியே விட்டுருதாங்க. ஏன்னா ஒரு தடவை லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்குறப்ப தவறு அவங்க ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஓகே பண்ணிடுறாங்க, நிறுத்தம் ஆயிடுது. அது என்ன செய்யணும்னு செய்யாமலே இருந்துடுறாங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு வந்து தெரிய வரும், எப்படி அவங்களுக்கு இந்த டிஏ டியர்னஸ் ரிலீஃபை பென்ஷனில் கிடைக்கிறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதான் அந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இதுவரை இந்த வீடியோ பார்த்து கேட்டமைக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.